Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவல் வச்சு தான் ஸ்வீட்டான ஒரு லட்டு செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம அடுப்பே பற்ற வைக்க தேவையில்ல, சீக்கிரம் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப்பு, இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு கப்பு, எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். கப்பு அவலுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம அவல் நம்ம ஊற வச்சுருக்கோம். அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த கப்பில் அவல் எடுத்துக்கிட்டோமோ அது கப் அந்த கப்பில் ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. நீங்கள் வந்து ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சுகரை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இது பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு உடனே ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி வச்சிடலாம். அவல் மட்டும் ஊறினாலே போதும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதையெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் கொட்டி பிசையறதுக்காக கொட்டியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா நான் உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன விருப்பமான நட்ஸ் எதுவோ அது போட்டு சேர்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டே கப்பு அவலுக்கு வந்து இருபது லட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வெறும் ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த வீட்டில் வந்து இந்த லட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.